முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், ஒரு கற்பூரம் கிராம்பு போதுங்க, உங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனைகளை சரி பண்ணும். கற்பூரம் மற்றும் கிராம்பு காற்றை சுத்திகரிக்க உதவுகிறது. அதைப்போல் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்தியையும் அகற்ற உதவுகிறது. கற்பூரம் மற்றும் கிராம்பு காற்றை சுத்திகரிக்க உதவுகிறது. மேலும் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்தியை அகற்ற உதவுகிறது. அத்துடன் கற்பூரத்தின் நறுமணம் மனதையும் உடலையும் அமைதிப்படுத்துகிறது. தினமும் காலையில் கற்பூரத்தை கொளுத்திவிட்டு வாசல் முன்பு வைத்தால் அதிக பலன்கள் கிடைக்கும் என்பது சூழலில் நிபுணர்களின் கருத்து ஆகும். கற்பூரம் தோல் பிரச்சனைகளை குணப்படுத்தும், வலியை நீக்கும் மற்றும் சுவாச பிரச்சனைகளுக்கு கூட தீர்வாக அமைகிறது. ஏனெனில் இதில் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அடுத்தபடியாக மேலும் தாம்பத்தியத்தில் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் படுக்கையறையில் தினமும் வெள்ளி அல்லது பித்தளை பாத்திரத்தில் விளக்கி ஏற்றிய கற்பூரத்தை வைத்தால் தம்பதிகளுக்கு இடையே அன்பு அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது.